கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நம்முடைய ஆண்டவருக்கு துதியும் ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுப்போம். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். எனது மணவாளனே, உம் நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் பொங்குதையா, உம் நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் அன்பை பாட பாட, உம் அன்பை பாட பாட இதயமெல்லாம் இனிக்குதையா, இதயமெல்லாம் இனிக்குதையா. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம்முகம் பார்க்கணுமே, உம்மழகை ரசிக்கணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் சித்தம் செய்யணுமே, நானும் சித்தம் அறியணுமே. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உம்முடைய நல்ல கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. உம்மை தேடுகிற ஒரு இருதயத்தை எங்களுக்கு தாரும். இன்னும் அதிக அதிகமாக தேவனை தேடி தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மைகளை சுதந்திரிக்க கர்த்தர் எங்களுக்கு விசேஷித்த கிருபையை தாரும். தொடர்ந்து கூட இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்காக சங்கீதம் 55 4வது வசனத்தை வாசிக்கிறேன். என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரண திகில் என்மேல் விழுந்தது. வாசித்து கேட்ட இந்த சங்கீதத்திலே தாவீது தன்னுடைய ஒரு பயங்கரமான பாடுகளின் சூழ்நிலையின் வழியாக கடந்து போகிறதை பார்க்கிறோம். இந்த சங்கீதத்திலே தாவீது தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து அவன் ஸ்தோத்திரம் தாவீதை கொல்லும்படியாக ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டு எதிர்த்து வந்த சூழ்நிலையில் மிகவும் மனம் பதறிப்போன ஒரு சூழ்நிலையில் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம்தான் இந்த சங்கீதமாக இருக்கிறது. தாவீதுக்கு இப்பொழுது ஒரு மரண பயம் மனதுக்குள்ளே உண்டாகிறது. அநேக நேரங்களிலே இந்த பூமியில் நம்ம வாழும்போது நமக்கு விரோதமான சில தீய காரியங்களை சாத்தான் செய்யும் பொழுது அல்லது மனிதர்கள் செய்யும் பொழுது மனிதர்களுக்குள்ளே உண்டாகக்கூடிய ஒரு பயம் என்னவென்றால் மரண பயமாக இருக்கிறது. மரண பயம் ஒரு மனிதனுக்குள்ளே வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் ஸ்தோத்திரம் விசுவாசம் நமக்குள்ளே குறைந்து போகும்போது நமக்குள்ளே மரண பயம் உண்டாகிறது. மாத்திரமல்ல, சிலர் மரண பயத்தில் இருப்பதற்கு என்ன காரணம் என்னவென்றால், இதற்கு முன்பதாக அவர்களுக்கு ஏற்பட்ட சில பாதிப்பான சூழ்நிலைகள் அவங்க இருதயத்தை ரொம்ப வருத்தும் போது அவர்களுக்குள்ளே சில மரண பயங்கள் உண்டாகிறது. ஒன்று, விசுவாச குறைவினாலே மரண பயம் உண்டாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்கள் ஏற்பட்ட பயங்கரமான பாதிப்புகளின் நிமித்தம் சிலருடைய இருதயத்திலே மரண பயம் உண்டாகிறது. மூன்றாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, மரண பயம் எதனால் வருகிறது என்றால், பிசாசு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள சில நேரங்களில் அப்படிப்பட்ட பயங்கரமான பயத்தை உண்டாக்கி மனிதர்களை சோர்வுபடுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கு மரண பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழக்கூடிய விசுவாசிகளாகிய நமக்கு மரண பயத்திலிருந்து ஒரு விடுதலை தரும்படியாக ஆண்டவருடைய வார்த்தை அழகாக நமக்கு சொல்லக்கூடிய ஆலோசனையை நம்ம கேட்போம்னா, எபிரெயருக்கு நிருபர் 2ஆம் அதிகாரம் 14, 15 வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படியானார் என்று பார்க்கிறோம். என்னை கவனித்துக் கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொடிய வியாதி அல்லது பயங்கரமான பலவீனம் அல்லது மன சஞ்சலம் அல்லது ஏதோ ஸ்தோத்திர விசுவாசம் உங்களுக்குள்ள ரொம்ப குறைஞ்சதுனால இன்றைக்கு ஒரு மரண பயத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அழகாக சொல்லுகிறது, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைத்தனத்துக்குள் ஆனவர்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினாராம். அப்படியானால் நீங்கள் மரண பயத்திலிருந்து விடுதலை பெறணும்னா என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும். ஒருவேளை நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் ஐயா, தாவீதை போல் எனக்குள்ளேயும் அந்த பயம் இருந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, உங்கள் விசுவாசத்தில் அவிசுவாசம் கலந்துருக்கிறது. நம்ம இன்றைக்கி இன்னும் ஆண்டவரை நம்பணும். நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம ஆண்டவர் நமக்கு துணை செய்வார். அந்த மரண பீதி என்னை விட்டு போகிறதுக்காக நான் இன்னும் தேவனை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் தேவனை விசுவாசித்து பாருங்கள். அந்த மரண பயம் உங்களை விட்டு ஓடி போய்விடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த மரண பயம் ஓடுவதற்கு உங்களுக்குள்ள விசுவாசம் எப்படி வரும்? நீங்கள் வேதத்தை நல்லா வாசிக்கணும். வாசிக்க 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 விசுவாசம் பெருகும். விசுவாசம் பெருகும் போது மரண பயம் ஓடிரும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ராத்திரியில் தூக்கம் வராதபடிக்கு மரண பீதியில் அகப்பட்டு அழுது கொண்டு இருக்கிறீங்களா? போராடி கொண்டு இருக்கிறீங்களா? ஐயோ ஒரு வியாதி வந்துட்டுனா எனக்கு மரணம் வந்துருமோ என்கிற பயத்தில் இன்றைக்கி நீங்கள் ஆழ்ந்து போய் இருக்கிறீங்களா? ஆண்டவராக இயேசு இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். மரண ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமையாக இருந்தவர், அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலையாகிறதற்கு இயேசு சிலுவையில் மரிச்சிருக்கிறாரு. எனவே நீங்கள் மரண பயத்திலிருந்து விடுதலை ஆவீர்கள். ஆண்டவரை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, மரண பயத்தில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு அந்த மரண பயத்திலிருந்து ஆண்டவரே ஒரு விடுதலையை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.